நாட்டில் எவ்வளோ பேர் நல்லதெல்லாம் பண்ணுறதுக்காக இருக்காங்க, சீனியாரிட்டி பிரகாரம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கொடுக்காத நேற்று வந்த ஆளுக்கு கொடுத்தாக்க நாடை குட்டுச்சவரி ஆக்கிடுவார். அதெல்லாம் அந்த மாதிரி கொடுக்க முடியாது.
டிஎம்கேன்னு வரும்போது இப்போ எப்படி பார்க்குறாங்கன்னா, அவங்களாம் ஒரு தளபதியோடைய கட்சி நிறுவனமாக தான் பார்த்துட்டு இருக்காங்க.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே GNR gold ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
சிஎன் அண்ணாதுரைக்கு அப்புறம் கலைஞர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் என்னைக்கு வந்தாரோ அன்னைக்கு அவங்க குடும்ப ஆட்சி தான். எத்தனை தலைமுறை வந்தாலும் அவங்க பேரன் பேரன் பேரனா வந்து அவங்க தான் வருவாங்க. விலைவாசி ஏறும், கற்பழிப்பு நடக்கும், எல்லாமே நடக்கும்.
குடும்ப அரசியலை தான் கொண்டு வராங்க. கட்சியில் எவ்வளோ பெரியவங்களாம் இருக்கு, அவங்களெல்லாம் விட்டுட்டு இவங்களுக்கு தான் கொடுக்கணுங்கிற அவசியமா சொல்லுங்கள்.
யார் வேணா வரலாம். நீங்க வரலாம், நான் வரலாம், அவர் வரலாம், யார் வேணா வரலாம். மக்கள் தேர்ந்தெடுக்காம
அங்கே டிஎம்கேலே இருந்தவங்களுக்கு யாருக்கும் மந்திரி கிடையாது. ஏடிஎம்கேலேருந்து போனவங்க எல்லாருக்குமே மந்திரி பதவி. அங்கே டிஎம்கே கவர்மெண்ட் கிடையாது, ஏடிஎம்கே கவர்மெண்ட் தான் அங்கே நடக்குது.
ஸ்டாலினுக்கு அப்புறம் இவர் வந்து udhayanidhi stalin ஓரளவுக்கு அந்த பாடத்தை கற்றுக்கிட்டாரு. inbanithi அந்த அளவுக்கு ஒன்றும் ஒர்த்து இல்லை.
ஸ்டாலின் அவர்களுடைய பேரன் udhayanidhi stalin அவர்களுடைய மகனான inbanithi அவர்களுக்கு ரெட் ஜெயண்ட் நிறுவனத்துடைய நிர்வாகம் தலைமை பொறுப்பா கொடுத்திருக்காங்க. இதை தாண்டி அவருடைய அடுத்த நகர்வு அரசியல்ல தான் இருக்கும். நடிப்பு படிப்படியா udhayanidhi stalin அவர்கள் எப்படி அரசியலுக்குள்ளார வந்தாரோ அதே மாதிரி தான் inbanithi அவர்களுமே வருவாரு அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. மக்களுடைய கருத்து இதுல என்னவா இருக்கு அப்படிங்கறத அவங்க கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய பேரனும் துணை முதலமைச்சரான உதயநிதி அவர்களுடைய மகனுமான inbanithi அவர்கள் வந்து ரெட் ஜெயின்டோடைய சிஇஓவா மாறியிருக்காரு. அடுத்து வந்து இவர் அரசியலையும் வருவாரு அப்படிங்கிற மாதிரி பேசப்படுது இல்லையா? நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
குடும்ப அரசியலை தான் கொண்டு வராங்க. கட்சியில் எவ்வளோ எவ்வளோ பெரியவங்களாம் இருக்குது, அவங்களெல்லாம் விட்டுட்டு இவங்களுக்கு தான் கொடுக்கணுங்கிற அவசியமா சொல்லுங்கள். எவ்வளோ பெரியவங்களாம் இருக்கிறாங்க அரசியலில், பழுத்த பழம் தான் நிறையா இருக்குது. அவங்களெல்லாம் விட்டு இவங்களே கொண்டாடணுங்கிறது என்ன அவசியம் சொல்லுங்கள். அது தவறு தானே அது. அதான் குடும்ப அரசியல் உங்களுக்குள்ள அவ்வளோ வேறு.
அவர் இன்பநிதியோட லைனில் உண்டான பசங்க எல்லாம் தான் இப்போ வந்து விளையாட்டு போட்டியில், பேச்சு போட்டியில் எல்லாத்துலேயும் கலந்துருக்கிறாங்க. அதனால் இவரோட வரவு இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆனா அம்மா இதை வெளியே எப்படி சொல்றாங்கன்னா, இது ஒரு குடும்ப அரசியலா தானே தொடர்ந்து இருக்கு.
குடும்ப அரசியல் இது காலங்காலமாக பேசிகிட்டு இருக்காங்க. என்னோட வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க, என்னோட வீடு இருக்குன்னா என்னோட பிள்ளை, என்னோட பேரன், இவங்களை வச்சு தான் அதை பராமரிக்க முடியும், ஒரு குடும்பத்தை பராமரிக்க முடியும்.
இது எல்லாரும் அரசியல்ன்றது வரலாம், எல்லாரும் வரலாம், அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அவங்க நாலேஜை வளர்த்துக்கிட்டு அவங்க அதுக்கேற்ற மாதிரி போய்க்கலாம். அதுல யாரு வேணாலும் வரலாம்.
inbanithi அவர்கள் அரசியல் வரதுல எந்த பிரச்சனையும்
ஏன்னா இது வந்து ஓப்பனா இருக்கிறது தான்.
அதனால ஒன்றும் எந்த தவறும் கிடையாது.
யார் வேணா வரலாம். நீங்க வரலாம், நான் வரலாம், அவர் வரலாம், யாரும் வேணா வரலாம், என் வாரிசும் வரலாம். ஆனால் மக்கள் தேர்ந்தெடுக்கணும். மக்கள் தேர்ந்தெடுக்காம யாரும் வர முடியாது இல்லையா? மக்கள் தேர்ந்தெடுத்தா யார் வேணாலும் வரலாம். மக்கள் தான் அது காரணம். இவங்க வாரிசு அவங்க அப்படிலாம் பார்த்தா அவங்களுக்கு வாரிசு எத்தனையோ பேர் இருக்காங்க.
அரசியலுக்கு வந்து யார் வேணாலும் வரலாம். அதில் இப்போ யாருமே இன்பநிதியாக, அதாவது வாரிசு அரசியலுங்கிறதெல்லாம் வேறு. வாரிசு அரசியலுங்கிறதுனாலே ஒருத்தர்லாம் வந்து வெற்றி பெறலாம் முடியாது. தமிழ்நாட்டிலையும் அது அவ்வளோ சீக்கிரத்தெல்லாம் வர முடியாது. அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம். அவங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து தான் மக்களுடைய மதிப்பை பெற எப்படி பெற்று அவங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து தான் வெற்றி பெற முடியுமே தவிர இதை நம்ம அப்படி ஒன்றும் பார்க்கறதே இல்லை. இப்போதைக்கு அவங்களோட நிறுவனத்துக்கு அவருக்கு ஒரு நிர்வாகி சிஇஓ வந்திருக்காங்க. அதில் நம்ம கருத்து சொல்கிறது எதுவும் இல்லை.
inbanithi வந்து இப்போது அவருக்கு அரசியலை பற்றி ஒன்றும் தெரியாது. அவர் இனிமே வந்தாலும் ஒன்றும் பெருசாக பண்ண முடியாது. ஸ்டாலினுக்கு அப்புறம் இவர் வந்து udhayanidhi stalin ஓரளவுக்கு அந்த பாடத்தை கற்றுக்கிட்டாரு. inbanithi அந்த அளவுக்கு ஒன்றும் ஒர்த்து இல்லை. அந்த அளவுக்கு அவர் பண்ணவும் மாட்டார். அவருக்கு வந்து அந்த வாய்ப்பு கொடுத்தாலும் வேஸ்ட்டு தான்.
இதாவது வந்து தமிழ்நாட்டு அரசியல் வந்து சிஎன் அண்ணாதுரைக்கு அப்புறம் கலைஞர் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அவர் என்னைக்கு வந்தாரோ அன்னையிலேருந்து அவங்க குடும்ப ஆட்சி தான். மித்தவங்க வந்தாங்கன்னா எல்லாரும் 4 பேரும் வருவாங்க, அனைத்து பொறுப்புலையும் பதவி இருப்பாங்க. டிஎம்கே திருப்பி வந்தாலும் எத்தனை தலைமுறை வந்தாலும் அவங்க பேரன் பேரன் பேரனா வந்து அவங்க தான் வருவாங்க. விலைவாசி ஏறும், கற்பழிப்பு நடக்கும், எல்லாமே நடக்கும். டிஎம்கே ஆட்சி வந்தால் மீண்டும் அதுதான் நடக்கும். கொலை கொள்ளை இதுதான் ஜாஸ்தியாக நடக்கும். அவங்க வாரிசுக்கு தான் அந்த போஸ்டிங். காலங்காலமாக அந்த டிஎம்கேல இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் போஸ்டிங் கிடையாது.
அது வந்து எப்படி சொல்கிறதுனா, நாங்கள் வந்து அரசியல் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து மாற்றம் வரணும். ஏன்னா ஏடிஎம்கே வந்து வந்தது, இப்போ டிஎம்கேன்னு வரும்போது இப்போ எப்படி பார்க்குறாங்கன்னா, அவங்களாம் ஒரு தலைமுறையோடைய ஒரு கட்சி நிறுவனமாக தான் பார்த்துன்னு இருக்காங்க. அதனால் அந்த இளைய தலைமுறைக்கு வந்து அவங்க வழி கொடுக்கணும் தான். ஆனால் அந்த ஏடிஎம்கேலேயே நிறைய கொலை கொள்ளை எல்லாமே எக்ஸட்ரா எல்லாமே வருது. அதனால எதுவும் மாற்றம் இல்லைடா. இன்னும் அடிமட்டத்துக்கு தான் போயின்னு இருக்கு.
அது அரசியல் வராரு வரலன்றது வேற. அது தராங்கன்னா அது அவங்க தனிப்பட்ட பிஸ்னஸ், அது அவங்களோட அது அது இதுலேயும் சம்மந்தம் இல்லைங்களா? அவர் பார்க்கலாம். இப்போ வந்து உதயநிதி வந்தார், நல்லா தான் செஞ்சுருக்காரு. அடுத்தது அவரும் நல்லா செஞ்சு அவரும் மக்களிடம் நின்று ஜெயிக்கட்டுங்களே. அவங்க அப்பா மாரி வரட்டும், மேலே வரட்டும்.
ஆனா இத வந்து குடும்ப அரசியலா சொல்லப்படுதே.
குடும்ப அரசியல்ன்றது நிலையில அவர் அறிவை வளர்த்துக்கிட்டாதான் அவங்க வந்து அரசியல்ல வந்து முன்னேறி போக முடியும். இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாதே. அறிவை வளர்த்தாதான் முடியும், இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
அரசியல்ல வந்து ஒண்ணும் இல்ல, ஆனா அதுல அறிவை வளர்த்துக்கிட்டு நல்லா செஞ்சா ஓகே.
அறிவு வளர்த்தாதான் அவங்க அரசியல்ல முன்னேற முடியும். அறிவு இல்லாம அவங்க அரசியல் மட்டும் வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. செல்வாக்கு, மக்கள் செல்வாக்குன்றது வந்து அவங்கள இருக்கிற அறிவை வச்சு தான் மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க. அவங்கள இது பண்ணி தான் இது பண்ணுவாங்க. வர்றனால ஒன்றும் எந்த தப்பும் கிடையாது.
மூத்த தலைவர் கலைஞர் கருணாநிதி இருக்கும்போது ஒரு சில விஷயம் வந்து மதிப்புத்தக்கதாக இருந்தது. இப்போ சில விஷயம் வந்து மு.க. ஸ்டாலின் பதவி ஏற்றும் போது இப்போ பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்டா இவர் அரசியலுக்கு வந்தது மேல் மட்டத்துலேருந்து அடிமட்டம் சொன்னோம் பார்த்தீங்களா, இதுதான் நான் சொல்ல வர்றது. மேல் மட்டம்ன்றது வந்து நம்ம வந்து ஒரு சிலர் மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க வந்து தப்பு பண்ணுறது தெரியாது. சில வந்து பசிக்கு பண்ண திருடுவான் மாட்டிக்குவான், சொகுசுக்கு பண்ண கோடி ரூபாய் திருடுவான், சொகுசாக தான் அனுபவிச்சுருக்கிறாங்க, அவங்க மாற்றுறது கிடையாது. சிலர் வந்து நல்லா இந்த பணம் கருப்பு பணம்னு சொல்கிறாங்களே அதெல்லாம் பதுக்கி வச்சாங்களே அதெல்லாம் வெளியே வந்துச்சுன்னா நல்லா தான் இருக்கும். அரசியலில் வந்து இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. யாருமே தேனை கையில் ஊற்றிட்டு நக்காமல் பார்த்துக்கணுன்னா அவங்க நக்கி தான் அவங்க. அந்த மாதிரி தான் எந்த அரசியல்வாதி வந்தாலும் அவங்கவுங்க கொள்கைக்கு அவங்கவுங்க ஃபேமிலியை பார்த்துக்க தான் வருவாங்களா கண்டி. அரசியல்வாதியில் வந்து மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்க இப்படி இருக்காங்க இவங்க இப்படி இருக்காங்க, யாருமே முன்னேற்றத்துக்கு வரமாட்டாங்கம்மா.
ஆனா குடும்பத்துல இருக்கிறவங்களே அடுத்தடுத்த போஸ்ட்டுக்கு வர்றது அது
அது வர்றதுனால தாங்க இன்னைக்கு வரைக்கும் திமுக தலை நிமிர்ந்து நிற்குது. 50-60 வருஷம்னா கூட இன்னைக்கு மக்கள் நல்லா செய்கிறாங்க, மக்களோட நல்ல நல்ல பேர் இருக்குது. எதில் இப்போ குடும்பம் இல்லைன்றீங்க? அன்புமணி குடும்பம் இல்லையா? அப்போ ராமதாஸ் பையன் யார்? அன்புமணி தானே? அன்புமணி தான் ராமதாஸ் பையன். இப்போ அமித்ஷாவோட பையன் யார்? ஜெய்ஷா. அவர் மட்டும் எப்படி வந்தார்? நேரடியாக அவர் என்ன கிரிக்கெட் விளையாடினார் அவர்? அப்போ அவர் மட்டும் எப்படி கிரிக்கெட் போனார் நேரா? நீங்க சொல்லுங்க. இப்போ ஜெய்ஷா கிரிக்கெட்ல விளையாடினாரா? அப்போ எப்படி அவர் கிரிக்கெட் சங்க தலைவரானார் அவர்? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. இப்போ அதெல்லாம் குடும்பம் இல்லையா? இப்போ இதுவும் அது மாதிரி தாங்க. கர்நாடக தலைவருங்களோட பசங்களும் இருக்காங்க, அரசியல் இருக்காங்களா? அப்படியே இருந்தாலும் அவங்க மக்களுக்காக நல்லா தான் செய்கிறாங்க. எந்த வகையிலும் குறை வைக்கல, இல்லை, எல்லாம் நல்லது செய்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, போக செய்வாங்க அதையும்.
inbanithi அவர்கள் அரசியலுக்கு வந்தா
வரட்டுங்க. யார் வந்தாலும் மக்களோட நின்று ஜெயிக்க போகிறாங்க, அவ்வளோதான். இப்போ உதயநிதி வந்தார், மக்களோட போய் நின்னா சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி மக்கள் ஓட்டு போட தான் வந்தார். அவர் ஒன்றும் எடுத்ததுமே அண்ணன் இதுவாக வரலீங்களா? அவர் நியமன ஆளுநர் மாரியோ அது மாதிரி நியமன போஸ்ட்லாம் கிடையாது. மக்களோட நின்று மக்கள் ஓட்டு வாங்கி தான் வந்திருக்காரு. அதே மாதிரி அவர் வரணும்னா அரசியல் வர ஆசை இருந்தால் போய் நிற்கட்டும். மக்களிட மக்கள் ஓட்டு போட மக்கள் முடிவு பண்ண போகிறாங்க. மக்கள் வரட்டுமே. இப்போ நம்மளோட பலம் இருந்தால் நம்மளும் போய் நிற்கலாம். மக்கள் முடிவு பண்ணுறதா எதுவாக இருந்தாலும் மக்களோட நல்ல செய்யணும், மக்களை மேலே வரட்டும் அவங்களே.
நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? பொதுமக்களா இருந்து இவங்க பண்ற இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க சரியான ஒண்ணா பாக்குறீங்களா?
இல்லை, தவறு. அது தவறு. அதான் ஆரம்பத்தில் சொல்கிறேன், பெரியவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அரசியலில், பெரிய பழைய பழைய ஆளுங்கள்லாம் அவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், அவங்களெல்லாம் கொண்டாடலாம். இவங்களை கொண்டாடணுங்கிறது என்ன முக்கியம்? ஏதோ துணை முதலமைச்சர் ஆக்குன்னு ரைட்டு. அடுத்த அவர் பையனை வந்து அவர் பையன் இவர் முதலமைச்சர், அவரோட பையனை துணை முதல்வர் ஆகுவார். இதுதான் அரசியல். இது அடுத்து உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி முதலமைச்சர் ஆவார், அவர் பையனை துணை முதல்வர் ஆகுவார். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை.
குடும்பத்தில் இருக்க வரவங்களுக்கு 4 பேர் அவங்க ஆளுங்களே சப்போர்ட் பண்ணுறாங்க, 4 பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதனால அது ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க இருக்கிறவங்களுக்கு எவனுக்கும் மரியாதை கிடையாது.
அங்கே டிஎம்கேலே இருந்தவனுக்கு யாருக்கும் மந்திரி கிடையாது. ஏடிஎம்கேலேருந்து போனவங்க எல்லாருக்குமே மந்திரி பதவி. அங்கே டிஎம்கே கவர்மெண்ட் கிடையாது, ஏடிஎம்கே கவர்மெண்ட் தான் அங்கே நடக்குது.
அவங்கள தாண்டி அரசியல் அறிவுல நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு யாரும் வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்களா திமுகல?
அந்த அரசியல் அறிவிப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை இவருக்கு. இப்போவே அதை ஊட்டி, அதை தாய்ப்பால் மாதிரி அதோட ஊட்டி அதை வளர்த்து இனி அதோட இதை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு திருப்பி அடுத்து ஜென்ரேஷன் ஜனங்களை மக்கள் நல்லபடியாக வச்சுக்கணுங்கிறதுக்காக அவருக்கு எல்லா படம் சொல்லித் தராங்க. அதுக்காக அவர் உள்ளே வந்திருக்காரு. அவர் வரணுங்கிறது எங்களோட ஆசை. அதை பற்றி இவங்க பேச வேண்டிய அவசியம் இல்லையே. எதிர்காலத்தில் எங்கள் பிள்ளைங்கள்லாம் இருக்குல்ல, அதுங்களுக்கெல்லாம் யார் பாதுகாப்பு இருப்பா? நாங்கள் திமுக இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு கோட்டை மாதிரி எங்களோட கட்சி. அந்த கோட்டைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஆசான் வந்து நல்லா தெளிவாக இருக்கணும். அதை இப்பத்துலேருந்தே அவர் இந்த பாடம் எடுத்துக்கிட்டாருனாக்கா அவர் இவரை மாதிரி உதயநிதி மாதிரி, அவங்க தாத்தா தளபதி மாதிரி, அவங்க இன்னும் முப்பார் தாத்தா கலைஞர் மாதிரி எல்லா வேலையும் செய்வார். அதனால் இந்த கட்சி இருந்து மக்களுக்கு யாருக்கு என்ன நஷ்டம் பண்ணியிருக்காங்க? எல்லாரும் நல்லா பண்ணியிருக்காங்க. இன்னும் வர வர இன்னும் நிறையா பண்ணுவாங்க. அண்ணா காணா ஒவ்வொருத்தராக கொண்டு வராங்க. ஏன் கொண்டு வரான்னு கேட்கறதுக்கு இவங்களுக்கு ரைட்ஸே கிடையாது. தமிழ்நாட்டோட மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. இவங்க தான் ஏற்றுக்கணும். நீ யார் ஏற்றுக்கிறதுக்கு? நீ ஏற்றுக்கிறதுக்கு வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க தமிழ்நாட்டு மக்கள் தான் ஏற்றுக்கணும். இன்னொரு இந்திக்காரை ஏற்றுக்கணுங்கிற அவசியம் எங்களுக்கு கிடையாது. அதை பற்றி நாங்கள் கேட்கவும் இல்லை, சட்டம் பண்ணவும் இல்லை.
ஒரு ஸ்தாபனம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது என் கடைன்னா எல்லாருமே பொதுவாக நான் என்ன நினைப்பேன், என் பையனை தான் வர வைக்கணும்னு நினைப்பேன்.
ம். ம். ம்.
ரெண்டாவது, அவங்க அரசியல் ரீதியாக ஒரு மாசு இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்.
ம்.
ஸோ அவங்களுக்கெல்லாம் மாசு இருக்குது, அதனால ஜெயிக்கிறாங்க.
ம்.
இப்போ நானும் ஒரு உதாரணத்துக்கு நான் ஒரு திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்னு வச்சுங்களேன். நான் வந்து இப்போ பேசுறேன்னா 10 பேர் வரமாட்டேன். ஒரு லீடிங்காக அவர் பையன் அவர் வராருனாக்கா அங்கே வர 100 பேர். அதுதான் கட்சிகள் விரும்பும். அதனால் அதெல்லாம் ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறான். மக்களால் தேர்ந்தெடுக்காமல் இருந்தால் இந்த விஷயத்தை நம்ம பேசலாம்.
ஓகே.
ஏதோ ஒரு நியமன பதவின்னு வச்சுக்கோங்க, அது மாதிரி பண்ணால் கூட அப்படின்லாம்.
ம்.
ஆனால் அதெல்லாம் மக்களால் தேர்ந்தெடுக்க யார் வேணாலும் வரலாம்.
இப்போ நாட்டில் எவ்வளோ பேர் நல்லதெல்லாம் பண்ணுறதுக்காக இருக்காங்க, சீனியாரிட்டி பிரகாரம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கொடுக்காத நேற்று வந்த ஆளுக்கு கொடுத்தாக்க நாடை குட்டுச்சவரி ஆக்கிடுவார். அதெல்லாம் அந்த மாதிரி கொடுக்க முடியாது. அதனால் இதை யாரும் பொதுமக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே GNR gold ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.